வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி ஆழமா பார்க்க போறோம். பீட்டர் அட்டியாவோட ஆய்வுகள் படி நம்ம ஆயுள நீட்டிக்கிறதுக்கு உதவக்கூடிய சில முக்கிய உடற்பயிற்சிகள் பத்தி தான் பேச போறோம். நீங்க ஷேர் பண்ண ஆதாரங்கள் பார்க்கும்போது சிகரெட் பிடிக்கிறத விட உடற்பயிற்சி செய்யாம இருக்கிறது பெரிய ஆபத்துன்னு தெரியுது. ஆச்சரியமா இருக்குல்ல?
ஆமா, நம்ம நோக்கம் என்னன்னா இந்த எல்லா தகவல்ல இருந்தும் எது ரொம்ப பிராக்டிக்கலா பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துமோ அந்த விஷயங்களை மட்டும் பிரிச்சு எடுக்கிறது தான்.
சரி, அப்போ உடற்பயிற்சி எப்படி ஆயுள கூட்டுதுன்னு பாப்போமா? முதல்ல ஆதாரங்கள் என்ன சொல்லுதுன்னா, உடற்தகுதி கம்மியா இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப நல்லா இருக்கிறவங்களுக்கும் நடுவுல ஆயுட்காலத்துல பெரிய வித்தியாசம் இருக்கு. ஒப்பிட்டு பார்க்க சிகரெட் பிடிக்கிறதால வர்ற ஆபத்து ஒரு 40% அதிகம்னு வச்சுக்கலாம்.
ஆமா, அந்த ஒப்பீடு முக்கியம். ஏன்னா நாம இப்ப பார்க்க போற நம்பர்கள் அதை விட ரொம்ப அதிகம். உதாரணத்துக்கு தசை நிறை ரொம்ப கம்மியா இருந்தா எல்லா காரணங்களாலையும் மரணம் ஏற்படுற ஆபத்து சுமார் 200% அதிகம்.
200%? அதாவது 3 மடங்கு அதிக ஆபத்து.
ஆமா, 3 மடங்கு. ஆனா இதை விட முக்கியமானது இதய சுவாச உடற்தகுதி, அதாவது கார்டியோ ஃபிட்னஸ். இதுல ரொம்ப கம்மியா இருக்கிறவங்களுக்கும் கடைசி 25%, ரொம்ப அதிகமா இருக்கிறவங்களுக்கும் டாப் 2.5% நடுவுல மரண ஆபத்துல 5 மடங்கு வித்தியாசம் இருக்கு.
5 மடங்கா?
ஆமா, 400% வித்தியாசம். நம்ம மாத்திக்கக்கூடிய வாழ்க்கை முறை விஷயங்கள்ல இதுதான் நான் பார்த்ததுலயே ரொம்ப வலுவான தொடர்பு.
ஓகே, அப்போ தசை முக்கியம்னு தெரியுது. ஆனா வலிமை அதை விட முக்கியம்னு ஆதாரம் சொல்றது கொஞ்சம் யோசிக்க வைக்குது. அதாவது தசை சைஸை விட அந்த தசை எவ்வளவு வலுவா இருக்குங்கிறது முக்கியம். குறைந்த வலிமைனா 250% அதிக ஆபத்துன்னு சொல்றாங்க. இது எப்படி சொல்றது, நடைமுறையில அளவிடுறது?
அதுக்கு சில குறிப்பிட்ட பெஞ்ச் மார்க்ஸ் சொல்றாங்க. கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும், ஆனா முயற்சி பண்ணா அடையக்கூடிய இலக்குகள் தான். உதாரணமா டெட் ஹேங், அதாவது பார்ல தொங்குறது. 40 வயசு பெண்களுக்கு 1.5 நிமிஷம், ஆண்களுக்கு 2 நிமிஷம் இலக்கு வைக்கலாம்.
ஓஹோ, 1.5-2 நிமிஷமா? சரி.
அப்புறம் ஏர் ஸ்குவாட், வெயிட் இல்லாம 90 டிகிரில உக்காந்த மாதிரி நிக்கிறது. இது ரெண்டு பேருக்குமே 2 நிமிஷம்.
இதுவும் 2 நிமிஷமா? சரிதான்.
அடுத்து ஃபார்மர் கேரி, அதாவது ரெண்டு கையிலயும் எடை தூக்கிட்டு நடக்கிறது. ஆண்கள் அவங்க உடல் எடைக்கு சமமான எடை தூக்கணும். ஒவ்வொரு கையிலையும் பாதின்னு வச்சுக்கலாம். 2 நிமிஷம் நடக்கணும். பெண்கள் அவங்க உடல் எடையில 75% தூக்கிட்டு நடக்கணும்.
ஓகே.
இது கேட்கவே கஷ்டமா இருக்கே, ஆனா இது ஏன் இவ்ளோ முக்கியம்? இதுல நல்ல விஷயம் என்னன்னா, இது வெறும் தசை வலிமையை மட்டும் டெஸ்ட் பண்ணல. உங்க பிடிப்பு வலிமை, கிரிப் ஸ்ட்ரென்த், உங்க உடலோட இயக்கம், மொபிலிட்டி, அப்புறம் உங்க மைய உடலோட கோர் வலிமை எல்லாத்தையும் இது சோதிக்குது. இந்த பிடிப்பு வலிமை பொதுவான ஆரோக்கியத்தோடையும் நீண்ட ஆயுளோடையும் தொடர்புள்ளதா சொல்றாங்க.
சரி சரி, புரியுது. முன்னாடி சொன்ன அந்த கார்டியோ ஃபிட்னஸ் விஷயம், அந்த 5 மடங்கு வித்தியாசம், அப்பா அப்பா, உண்மையிலேயே மலைக்க வைக்குது. சிகரெட்டை விட பல மடங்கு பெரிய ஆபத்து இது. அப்போ கார்டியோவை சரி பண்றது எவ்வளவு முக்கியம் தெரியுது. ஆனா எல்லாரும் போய் VO2 max test பண்ண முடியாது இல்லையா? வேற எப்படி அவங்க நிலைமையை தோராயமா தெரிஞ்சுக்க முடியும்?
ஆமா, அது உண்மைதான். VO2 max தான் முக்கியமான அளவீடு. அதாவது உங்க உடல் ஒரு நிமிஷத்துல எவ்வளவு ஆக்சிஜனை யூஸ் பண்ணுதுன்னு பார்க்கறது. லேப் டெஸ்ட் தான் துல்லியம். ஆனா தோராயமா கணக்கிட ஆன்லைன்ல சில கருவிகள் இருக்கு. நீங்க ஓடுற வேகம், சைக்கிள் ஓட்டுறது, இல்ல ரோயிங் பண்ற டைம், இதெல்லாம் வச்சு ஒரு தோராயமான மதிப்பீட்டை பெறலாம்.
அப்படியா? சரி.
எது முக்கியம்னா, நல்ல நீண்ட ஆயுள் வேணும்னா உங்க வயசு, பாலினத்துக்கு ஏத்த மாதிரி குறைஞ்சது 75வது சதமானத்தை அடையணும்னு அந்த ஆதாரம் சொல்லுது.
75வது சதமானமா? ஓகே, அது ஒரு நல்ல இலக்கு. அப்போ சுருக்கமா சொன்னா, நீண்ட ஆயுள் விஷயத்துல பெரிய மாற்றத்தை பார்க்கணும்னா நம்மளோட அடிப்படை வலிமை, அப்புறம் இந்த கார்டியோ ஃபிட்னஸ், இது ரெண்டு மேலேயும் கவனம் செலுத்துறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சின்ன சின்ன விஷயங்களை சரி பண்றதை விட இதுங்க பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் இல்லையா?
துல்லியமா, கரெக்டா சொன்னீங்க. மத்த ஆரோக்கிய விஷயங்களை அப்புறமா பாத்துக்கலாம். ஆனா இந்த ரெண்டு திறன்களை வளர்க்கறது தான் முதல் படி. எப்படி சொல்றது, ஒரு கார் இன்ஜினை முதல்ல நல்லா பவர்ஃபுல்லா ஆக்கணும், அதுக்கப்புறம் தான் பெயிண்ட், குரோம் எல்லாம். இது அந்த மாதிரி அஸ்திவாரம் ரொம்ப முக்கியம்.
அருமை. அப்போ இன்னைக்கு நாம தெரிஞ்சுக்கிட்ட முக்கிய விஷயங்கள்: நல்ல வலிமையை உருவாக்க முன்னுரிமை கொடுங்க, அந்த dead hang, air squat, farmer carry மாதிரி பயிற்சிகள். அப்புறம் இதய சுவாச உடற்தகுதியை அதிகப்படுத்துங்க. உங்க VO2 max அந்த 75வது சதமானத்துக்கு மேல கொண்டு போக பாருங்க. இது உங்க ஆயுஸ்ல பெரிய வித்தியாசத்தை காட்டும்.
கடைசியா ஒரு விஷயம், இது வெறும் வருஷங்களை கூட்டுறது மட்டும் இல்ல, இந்த உடற்பயிற்சி அளவீடுகள் எல்லாம் நீங்க எவ்வளவு திறமையா சுறுசுறுப்பா உங்க வாழ்க்கையை வாழ முடியுங்கிறதுக்கான குறியீடுகள் தான். ஃபங்க்ஷனல் கெப்பாசிட்டின்னு சொல்லுவோம்ல, அது. நம்ம இலக்கு வெறும் அதிக வருஷங்கள் இல்ல, ஆரோக்கியமான செயல்பாடுள்ள வருஷங்கள். அப்போ நீங்க யோசிக்க வேண்டிய கேள்வி இதுதான். உங்க எதிர்கால செயல்பாட்டு திறனுக்காக முதலீடு செய்ய இன்னைக்கு நாம பேசினதிலிருந்து எந்த ஒரு விஷயத்தை நீங்க இந்த வாரம் கவனிக்க போறீங்க, இல்ல மேம்படுத்த முயற்சி பண்ண போறீங்க?
இந்த அலசல்ல எங்களோட இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி.